ஒரு 15 பேர் கொண்ட ராணுவ குழு தங்களுடைய மேஜர் கூட எல்லையை பாதுகாக்கிறதுக்காக இமயமலைக்கு போறாங்க. பனிப்பொழிவு அதிகமா இருந்ததுனால அவங்களால மலை ஏறவே முடியல. அப்ப எல்லாருமே சோர்வா இருந்தாங்க. அந்த நேரத்துல மேஜர் என்ன நினைச்சாருன்னா, எல்லாருக்குமே டீ கிடைச்சா நல்லா இருக்கணும் அந்த மேஜர் நினைச்சாரு. இது அல்ப ஆசைன்னு அவருக்கே தெரியும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் மலை ஏற ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச தூரத்துல ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி தெரிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலான்னு பக்கத்துல போய் பார்த்தா அது ஒரு டீ கடை. அதை பார்த்ததும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த கடை மூடி இருந்துச்சு. வீரர்கள் எல்லாமே என்ன நினைச்சாங்கன்னா, டீ கடை அப்படிங்கிறதுனால டீ போறதுக்கான எல்லா பொருட்களும் இருக்கும், நாமளே போட்டு குடிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட மேஜருக்கு ரொம்பவே குழப்பமா இருந்துச்சு. வீரர்களோட சோர்வை போக்குறதுக்காக இந்த கடையோட பூட்டை உடைக்கலாமா வேணாமான்னு குழப்பமா இருந்திருக்கு. இப்போதைக்கு வீரர்கள் தான் முக்கியம்னு பூட்டை உடைச்சி அந்த கடைக்குள்ள போய் டீ போட்டு எல்லாருமே குடிச்சிருக்காங்க. கிளம்பும் போது மேஜருக்கு மனசு கேட்கல. கிளம்பும் போது தன்னுடைய பஸ்ல இருந்து 1000 ரூபாயை எடுத்து சக்கரை டப்பாக்கு கீழே வச்சுட்டு கிளம்பி இருக்காரு. எல்லையில் ஒரு 3 மாதம் இருக்காங்க. 3 மாதம் கழித்து இன்னொரு குழு பாதுகாப்பிற்காக அங்க வராங்க. இவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. திரும்பி வரும்பொழுது அதே வழியா தான் வராங்க. அப்போ அந்த டீ கடை திறந்திருக்கு. டீ கடையோட உரிமையாளரும் இருக்காரு. அவர் ஒரு வயதான பெரியவர். இவங்க எல்லாரையுமே பார்த்த அவர் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு எல்லாருமே உட்கார வச்சு டீ போட்டு டீயும் பிஸ்கெட்டையும் கொடுத்திருக்காரு. கொடுத்த பிறகு அந்த பெரியவர் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் பேச ஆரம்பிச்சதுல இருந்து கடவுள் பக்தியாவே பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு வீரர், நீங்க என்ன கடவுளை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? கடவுள் இருந்தா இந்த வயசான காலத்துல நீங்க இவ்ளோ உயரத்துல டீ கடையை போட்டு உங்களை கஷ்டப்பட விட்டுருக்க மாட்டாரு அப்படின்னு அந்த வீரர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பெரியவர், இல்லப்பா நீ இப்படியெல்லாம் சொல்லாத, கடவுள் உண்மையாகவே இருக்காரு, எனக்கு நடந்த சம்பவத்தை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது என்னன்னா, 3 மாசத்துக்கு முன்னாடி என் பையனை தீவிரவாதிகள் தாக்கிட்டாங்க. அவனுக்கு ரொம்பவே உடம்பு முடியாம போயிடுச்சு. கடையை பூட்டிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க போனேன். சேர்த்ததும் மருந்து மாத்திரை எல்லாம் நிறையவே எழுதி கொடுத்தாங்க. என்கிட்ட காசே இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியாம கடவுள்கிட்ட அழுதுட்டே வேண்டிட்டே கடைக்கு வந்தேன். அப்போ என் கடையோட பூட்டு எல்லாமே உடைக்கப்பட்டிருந்துச்சு. ரொம்பவே பயந்து உள்ள போய் பார்த்தேன். அங்க சக்கரை டப்பாக்கு கீழே ஒரு 1000 ரூபாய் இருந்துச்சு. அந்த 1000 ரூபாயோட மதிப்பை என்னால வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுன்னு சொல்லிட்டு கடவுள் உண்மையாவே இருக்காரு, நம்ம எல்லாருமே வழி நடத்திட்டு இருக்காருன்னு அந்த பெரியவர் சொன்னார். இதை கேட்டதும் வீரர்கள் எல்லாருமே மேஜரை பாக்குறாங்க. உடனே மேஜர் தன்னுடைய கண்களாலேயே எதையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட வீரர்களும் எதுவுமே சொல்லல. மேஜர் எழுந்து வந்து அந்த பெரியவரை கட்டிப்பிடிச்சு, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், இது உண்மையாவே நடந்த ஒரு சம்பவம் தான். இது எங்க நடந்துச்சுன்னா காஷ்மீர்ல கூக்வாரா செட்ராரா என்ற நகரத்துல நடந்திருக்கு. இந்த கதை மூலமா என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாமளும் யாருக்காவது கடவுள் ஆகலாம். அதுக்காக நாம உதவி செய்யணும். எதையும் எதிர்பார்க்காம உதவி செய்யணும்.